الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் அணிந்தவராக, உலகத்தில் வாழ்கிற எல்லா முஸ்லிமான ஆண்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சலாமத்தையும் ஆஃபியத்தையும் தந்து சிறப்பிற்குரிய இந்த ரமலான் மாதத்தின் முழு நன்மைகளையும் அடையும் நற்பாக்கியத்தை வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 13ஆம் நாள் தராவிகின் சிந்தனையில் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து மிக முக்கியமான ஒரு பொருளை பற்றிய பேச்சை, சிந்தனையை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தராவீஹ் சிந்தனையில் பொதுவாக அல்லாஹுக்கும் நமக்கும் மத்தியில் உண்டான ஒரு உறவு, ஹாலிக்காக இருக்கிற ரப்பு அவனுக்கும் நமக்கும் மத்தியில ஒரு உறவு மேற்கொள்கிறோம். அந்த உறவை மேற்கொள்ளும் பொழுது அது தொழுகைகளாக, நோன்புகளாக, சதக்காவாக, ஜகாத்தாக, ஹஜ்ஜாக மேற்கொள்கிறோம். அடியார்களுக்கு மத்தியில் சில உறவுகளை மேற்கொள்கிறோம். எத்தனையோ பல உறவுகள் உண்டு. இதற்கு இடையிலே அல்லாஹ் இந்த உறவுகளை சரி செய்வதற்கு முக்கியமான ஒரு அம்சத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். உலகத்திலே அதை யாரும் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். அதே சமயம் அது இல்லை என்றால் பித்து பிடித்ததை போய் மாறி விடுவார்கள். சிலர் அதை உழைத்து பெற வேண்டும் என்று நினைப்பார்கள், சிலர் அதை இலகுவாக பெற வேண்டும் என்று நினைப்பார்கள். அதனால் பல பகமைகள் வரும். அதனால் நிறைய பேர் நம்மை சேரவும் செய்வார்கள். நான் சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரிந்திருக்கும் நான் எதை சொல்ல வருகிறேன் என்று. ஆம், பணம் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் என்று பேச இருக்கிறோம். தமிழிலே சொல்வார்கள், பணம் என்றால் பணம் கூட வாயை திறக்கும் என்று சொல்வார்கள். பிணம், பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும் என்று சொல்வார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம். ஏனென்றால் அது அத்தனை காரியங்களை செய்யும். மனிதன் வாழ்ந்து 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 அவனுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிலையிலும் அன்றாட நிலைகளில் பணத்தை மிக முக்கியமான பிரதானமாக இன்று ஆக்கி வைத்திருக்கிறார். தொட்டதற்கெல்லாம் பணம். எங்கே பணம் இல்லை சொல்லுங்கள்?
நான் வியாபாரம் சம்பந்தமாக, குடும்பம் சம்பந்தமாக எல்லாம் போகல. பள்ளிக்கு வாங்க, பணம் தேவை. தொழுக வேண்டும் என்றால், ஜமாத் வேண்டும் என்றால் ஒரு மஸ்ஜித் தேவை. அந்த மஸ்ஜிதிற்கு பணம் தேவை. ஒரு ஆலிம் ஆகிறான், ஒரு ஹாஃபில் ஆகிறான் என்றால் பணம் தேவை. அவர் மதரசாவிற்கு தேவை, அவருக்கு அன்றாட பொழுதில் தேவையான உணவு, தங்கிவிடம், இவைகளுக்கு பணம் தேவை. ஒருவன் ஐந்து வேளை கடமை, ஐந்து கடமைகளில் ஹஜ்ஜை நிறைவேற்றும் என்ற வேண்டும் என்றால் பணம் தேவை. ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம் என்பது அவசியமாக தேவை. பணம் இருப்பவர்கள் ஹராமானவர்கள் அல்ல. பணம் இருப்பவர்கள் ஒன்றும் அவர்கள் ஏதோ பெரும் குற்றம் செய்து பாவிகள் அல்ல, ஹராம் வகையிலே செல்பவர்கள் அல்ல. அப்ப பணம் என்பது இயற்கையாக இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டும், தேவையான நேரத்தில் தேவைப்படும். அந்த பணத்திற்கு என்று இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா, அந்த பணத்தை நாம் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், அதை எப்படி செலவு செய்ய வேண்டும். பொதுவா இந்த பணத்தை மேனேஜ் பண்றதுங்கிறது ஒரு சாதாரணமான கலை அல்ல. நிறைய பேருக்கு சம்பாதிக்க தெரியும், ஆனால் எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று தெரியாது. ஒரு சில பேருக்கு நல்ல செலவு செய்ய தெரியும், ஆனால் எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்று தெரியாது. சம்பாதிக்க வழி தெரியாமல் அலைவார்கள். ஆனா பணம் வந்துச்சுன்னா 2 செகண்ட் அவர் கையில இருக்காரு, செலவு பண்ணிடுவார். குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யதீம்களை பற்றி பேசும் பொழுதும் அறியாதவர்களை பற்றி பேசும் பொழுதும் ஒரு அற்புதமான வசனத்தை அல்லாஹ் சொல்லுவான். வலா துஅ்துஸ் சுஃபஹாஅ அம்வாலக்கும், உங்களுடைய காசு பணத்தை மடமையாக இருப்பவர்களிடம் கொடுக்காதீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான். காசு பணம்னா எங்கிறங்கிற அறிவு இருப்பவர்களுக்கு, அதனுடைய மகிமை தெரிபவர்களுக்கு நீங்கள் வழங்குங்கள். அல்லாஹ் சொல்கிற வார்த்தை, வலா துஅ்து சுஃபஹாஅ அம்வாலக்கும் அல்லதி ஜஅலல்லாஹு லக்கும் கியமா, உங்களுக்கு என்று நிர்ணயம் செய்யப்பட்டு இருக்கிற பிரத்யேகமானவர்கள். இந்த ஆயத்து வரக்கூடிய முக்கியமான நோக்கம், தாயும் தந்தையும் இல்லாத பிள்ளைகளுக்கு பணம் கொடுத்து ஊட்டி வளர்க்காத, அவர்களுக்கு ட்ரெஸ் வேணுமா ட்ரெஸ்ஸை வாங்கி கொடு, சாப்பாடு வேணுமா சாப்பாடு வாங்கி கொடு, தங்க இடம் வேண்டுமா இடம் எடுத்து கொடு, அவர்களை சங்கம் செய்யும் விதங்களில் சங்கை செய், பணம் காட்டி அவர்களை பாழாக்கி விடாதே. குர்ஆன் சொல்கிறது. பணத்தை எங்க காட்டணும், எங்க காட்டக்கூடாது. நாம ஒரு பிரபலமான ஒரு அற்புதமான ஒரு ஆயத்தது குர்ஆனினுடைய சிந்தனைக்கு கொண்டு வருகிறேன். வல்லதீன இதா அன்ஃபகுல், யாராவது செலவு செய்கிறார்கள் என்றால், பணம் செலவு செய்கிறதை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். பணம் கையில வந்துருச்சு, இப்ப அவர் செலவு செய்கிறார். எந்த அடிப்படையில செலவு செய்கிறார்? சூரத்துல் ஃபுர்கான் அல்லாஹ் சொல்லுவான், வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு. ஒருவருக்கு பணம் வருது, அந்த பணத்தை இஸ்ராஃபாகவும் அவர் செலவு செய்யல, வீண் விரயமா செலவு செய்யல. வலம் யுக்தரு, அதை அடைச்சி வைக்கல, செலவு செய்யாம தான் கையிலேயே வச்சுக்கவும் இல்லை, வீண் விரயமும் செய்யவில்லை.
ذَلِكَ قَوَامًا. இரண்டும் இல்லாமல் நிலையாக இருக்கக்கூடியவர்கள் உடைய நல்லவர்களுடைய பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இஸ்ராஃப் செய்ய மாட்டார், தான் கிட்ட கையிலையும் வச்சுக்க மாட்டார். இங்க அல்லாஹ் சொல்கிற ஒரு வசனத்தை நல்லா விளங்கிக்கணும். அள்ளி கொடுத்து நீ ஆண்டி ஆகணும் இங்க சொல்லல மார்க்கம். மார்க்கம் அப்படி எங்கேயுமே சொல்லல. ஃபத்ஹ் மக்காவுக்கு பின்னால மக்கா வெற்றி பெற்றதற்கு முன்னால் வரைக்கும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடம் பழகிய விதங்கள் அனைத்தும் மிக அற்புதம், அற்புதம், அற்புதம். அவர்களுக்கு பணத்தை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், பணத்தை எப்படி ஈட்டிக் கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் சொல்லித் தரவில்லை. பணம் எதற்கெல்லாம் தேவை, அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுத்தார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணம் வந்து விட்டால் அந்த பணத்தை வைத்துக் கொண்டு ஒரு சில பணத்தை தங்கள் வீட்டில் தங்க வைத்துக் கொள்வார்கள். மொத்தமா எடுத்து கொடுக்க மாட்டாங்க. பிற்காலம் என்பது மாறி போனது. முழு உம்மத்திற்காக அனைத்தையும் ஒப்படைத்த உம்மத்துகள் தேவையானது. இப்ப இஸ்லாமியருடைய வளர்ச்சி, இஸ்லாம் வளர வேண்டும், சஹாபாக்கள் தற்காத்துக் கொள்ள வேண்டும், யாரையும் வெளியிட முடியாது. ஒரு குடும்பம், ஒரு வீடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் பணத்தை வைத்துக் கொள்கிறார்கள், அதை அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கிறார்கள், வருபவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தேவைகளை கொடுக்கிறார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவார்கள் இல்லையா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நான் போருக்காக உங்களுக்கு இந்த பொருளை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, மா தரக்த், மொத்தத்தையும் கொண்டு வந்துட்டீங்களே, வேற ஏதாவது வீட்டுல உங்களுக்குன்னு தேவை பேலன்ஸ் ஏதாவது வீட்டுல வச்சிருக்கீங்களா? உமர் அலி அல்லாஹ் தரத்து மிசலி, நான் இப்ப எவ்வளவு கொண்டு வந்திருக்கணும் இவ்வளவு என் வீட்லயும் இருக்கு அப்படின்னு நாங்க சையதுனா உமர் அலி அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உங்கள்கிட்ட இருந்து நிறைய தேவைகள் மக்களுக்கு போகணும் இல்லையா? ஒரு போருக்கு போக வேண்டும் என்றாலும் பொருளாதாரம் தேவை. ஆனால் அதே பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் என்று ஒட்டுமொத்தமாக கொடுத்து விட்டு வரக்கூடிய சூழலை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கவில்லை. ஒரு மனிதனுடைய அடிப்படை பொருளாதாரம், அது அழகிய நிலையில் ஒருவன் தன்னோடு தற்காத்துக் கொண்டால் அது இவனை கண்ணியமாக வளர்க்கச் செய்யும். தவறான முறையிலோ அதை எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவான முறைகளை ஒருவன் தன்னை வைத்துக் கொண்டு கொண்டால் இவனை தவறான வழிகளுக்கு மட்டுமே அந்த பொருளாதாரம் கொண்டு போய் செலுத்தும். இது இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. அல்லாஹ் இன்னொரு வசனத்துல சொல்லுவான், வலா தஜஅல் யதக மக்லூலத்தன் இலா உனுகிக. சில பேர் செலவு செய்யறதே இல்ல, சத்தியம் போட்டிருப்பாங்க. பணத்தை வாழ்க்கையில பாக்கெட்ல இருந்து வெளியே எடுக்க கூடாதுன்னு சில பேருக்கு சத்தியமே இருக்கும். அல்லாஹ் சொல்றான், வலா தஜஅல் யதக மக்லூலத்தன் இலா உனுகிக, உங்களுடைய கழுத்துக்கு உங்களுடைய கையை கொண்டு போய் வச்சுக்கிற மாதிரி ஆளா இருக்காதீங்க. நான் இதை சொல்லி முடிச்ச உடனே சொல்றேன் இந்த விளக்கத்தை. வலா தப்சுதுஹா குல்லுல் பஸ்தி, அதே மாதிரி உன் கையை ரொம்ப நீட்டவும் செய்யாத. அல்லாஹ் சொல்ற வார்த்தை. நேற்றைய தினம் ஓதப்பட்ட தராவியில பனி இஸ்ராயீல் சூரா ஓதுனீங்க இல்லையா, அங்க வந்த கூட ஒரு வசனம், இது அற்புதமான வசனம். ஃபதக்உத மலூமம் மஹ்சூரா, நீ உன் கையை நீ கழுத்துல வச்சுக்கிட்டாலும் உன் கையை நீ நீட்டிக்கிட்டாலும் ஆக நஷ்டவாளியாக நிந்திக்கப்பட்டவனாக நீ மாறி போவா என்று அல்லாஹ் சொல்றார். ஒரு வாழ்வியலை சொல்லுகிறான், ஒரு பொருளாதார வாழ்வியல். நம்மள்ட்ட பணம் இருக்குதுன்னு சொன்னா கழுத்துல வச்சுக்கன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? இப்ப இந்த காசுன்னு வச்சுக்கிங்க, இது யாருக்குமே கொடுத்ததில்லை, இது எனக்கு கொஞ்சம் குர்ரா, ஆஹா நான் தரமாட்டேன், இன்னும் கொஞ்சம் குர்ரா தரமாட்டேன். அவன் பொருளை எங்க வச்சிருப்பான்? அல்லாஹ் அதான் சொல்றான், உன் கழுத்திலேயே வச்சுக்காத, கொஞ்சமாவது குடு. அதே மாதிரி நீட்டிக்கிட்டே இருக்காது. இப்படியே வச்சுட்டு இருந்தேன்னா உன்கிட்ட எல்லாத்தையும் முடிச்சு போயிடும். எவ்வளவு அற்புதமான ஒரு திட்டங்களை, ஒரு பணத்தை எப்படி நாம் கையாள வேண்டும் என்கின்ற அழகான ஒரு ஃபார்முலாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி தருகிறான். எனவே நம்மோடு இருக்க வேண்டியவைகளை இருத்து வைக்க வேண்டும், எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்க வேண்டும். அதே சமயம் பொருளாதார விஷயத்தில் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். பணம் மிக முக்கியம். ஒரு ஆடை நமக்கு எப்படி முக்கியமோ, ஒரு உணவு எப்படி முக்கியம், பணமும் முக்கியம். பணம் இல்லாமல் அடுத்து திரிவது, அடுத்தது கேட்பது, அடுத்தது கடன் வாங்குவது, அடுத்த சில விஷயங்களில் ஈடுபடுவது என்பது மிகப்பெரிய நஷ்டமான ஒரு விஷயம். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், பள்ளிகள்ல இருக்கும் பொழுது ரொம்ப தொழுதுகிட்டே இருப்பாங்க. சில பேர் பார்த்தா போறதே கிடையாது வியாபாரத்துக்கு, வியாபாரத்துக்கே போறதில்லை, பள்ளி தான் கதி, ரொம்ப விவாதத்திலே இருக்கிறது. கூப்பிடுவாங்க, இங்க வாங்க, என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? இல்லைன்னா அல்லா ரசூல் அல்லா அல்லா அல்லா, ஓ சம்பாதிக்க போங்கணும், பணம் எடுத்து வா என்று சொல்வார்கள். மந்தலனா ஹாதிகில் முலுக், நீ இப்படி இருந்தா அடுத்த ஜெனரேஷனை, உன் வீட்டு பிள்ளைய அடுத்த ஜெனரேஷனை இந்த உலகம் லத மந்தலனா மிந்தில் டிஷ்யூ பேப்பர் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. நாங்க சையதுனா உமர் அலி அல்லாஹ் ஒரு கர்ச்சீஃப் மாதிரி யூஸ் பண்ணுவான். பட் அடிப்படையாக இருக்க வேண்டியது பணம் பெருமை. எனவே பணம் விஷயத்தில் நாம தேவையான முக்கியமான அம்சங்களை எல்லாம் நம்மளுடைய கவனத்தில் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ரெண்டு விஷயத்தை சொல்றான். அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்து துன்யா. இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் வெறுக்காதது ரெண்டே ரெண்டு, யாரும் ஜீனத்துல் ஹயாத்து துன்யா, இந்த உலகத்தினுடைய மகிமையும் பெருமையும் அதுதான், இந்த உலகத்தில் யாரும் வெறுக்காதது. ஒண்ணு அல் மால், ஒண்ணு பணம், ரெண்டாவது அல் பனூன். அல்லாஹ் சொல்கிறான் பிள்ளைகள், குழந்தையை யாராவது இருப்பாங்களா? அல்லாஹ் இந்த இடத்துல கூட ஒரு உயிரை முன்னாடி சொல்லல, அல் பனூன வல் மால் என்று சொல்லல. அல்லாஹ் முதல்ல எதை தான் சொல்றான்? அல் மால், பணம் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அந்த பணம் விஷயத்துல நம்ம எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். நிறைய பேர் பணம் வந்தால் போதும் என்று நிறுத்தி விடுகிறார்கள். பணம் வந்தா போதும், அது ஹலாலா இருந்தா பரவாயில்ல, ஹராமா இருந்தா பரவாயில்ல, அது நமக்கு அந்த பிரச்சனையே இல்லை. நம்மால்ட்ட ஹலால்னா ஒரு ஃபார்முலா இருக்கு. அதுவும் குறிப்பா முஸ்லிம்கள் இடத்துல ஒரு ஃபார்முலா இருக்கு. போய் கேட்டு பாருங்க, ஹலால்னா என்னங்க பாய் அப்படின்னாலே முஸ்லிம்கள்ட்டே அப்படி ஒரு ஃபார்முலா இருக்கு. ஹலால்னா என்னங்க? கோழி, ஆடு மாடு இவர் சாப்பிடுறாரு பாத்தீங்களா, இது மட்டும் தான் இவர் ஹலால் அப்படின்னு நினைச்சுக்கிறார். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டர்னா அவர் ஹலால் அப்படின்னா என்னன்னு போய் கேட்டா, என்னங்க பொய் சொல்லக்கூடாது, நஷ்டமாய நாலு நாலு பேருக்கு துரோகம் செய்யக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது, போய் பொறாமையா இருக்கக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, வட்டி, இதெல்லாம் அழகா சொல்லிடுவார் ஹராம். ஆனால் வாழ்வியலில் எத்தனையோ பேர் தன்னுடைய பணத்தை ஹலாலான முறையில் ஹலாலில் செலவு செய்கிறார்கள். இஸ்லாம் இதை எச்சரிக்கிறது. நம்முடைய பணம் நம்மை அறியாமலே நம்மை விட்டு போய்விடும். அது கொட்டி கிடந்தாலும் சரி, அது கடன் வாங்கினாலும் சரி. திருமணம் முடிப்பதற்கு தேவையான பணம் என்று ஒரு பட்டியல் இருக்கிறது. ஆனால் திருமணத்திற்காக வசூல் செய்யக்கூடிய பட்டியலை பார்த்தா அதுல நிறைய வசூல் பண்ணிடலாம் போல இருக்கு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், திருமணம் என்பதை நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம். ஈஜாபு, கபூலு, ஹுதுபா, துஆ. இமாம் சாப் இருக்கிறாங்க, தொழு நிக்காக நடத்துறாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஹலாலா இருக்கு. நாங்க வந்து சுன்னத்தான நிக்கா முடிக்கிறோம். அந்த பக்கம் போய் ரிசப்ஷன்ல பார்த்தா அல்லாஹு அக்பர், மூஞ்சி மட்டும்தான் மறைஞ்சிருக்கு, மத்த எல்லாம் வெளியே இருக்கு. ஒரு பக்கம் மியூசிக், ஒரு பக்கம் ஆட்டம், ஒரு பக்கம் பாட்டம், ஒரு பக்கம் வீடியோஸ், ஒரு பக்கம் ஆடியோஸ், ஒரு பக்கம் இரண்டு பேரும் சேர்ந்தது, நின்று சாப்பிடுறது, உட்கார்ந்து சாப்பிடுறது, படுத்து சாப்பிடுறது, ஓடு சாப்பிடுறது, என்ன வகை நிக்காவுக்கு இஸ்லாம் அப்படி சொல்லிக் கொடுக்கவில்லையே. நான் யாரையும் எந்த விதத்திலும் நான் குறை சொல்லவில்லை. கண்ணியமான விருந்தோபசரிப்புகள் வரவேற்கப்படுகிறது, அனாவசியமான விஷயங்களை வரவேற்கப்படவில்லை. இதுல என்ன கொடுமை தெரியுமா? அந்த பணம் மிச்சமாகும் பொழுது அதை எங்க கொடுக்க வேண்டுமோ அங்க கொடுக்கலாம், பரவாயில்லை. அதை மதரசாக்களுக்கு கொடுப்பார்கள். அதுதான் எனக்கு எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வரும் பாருங்க கோபம். இந்த உலமாக்களை பழைய ஊதுபத்தி மாதிரி ஓதுற பிள்ளைங்களை ஊதுபத்தி மாதிரி பழகக்கூடாது. அவர்கள் எரிந்தால் எரிவார்கள், அணைந்தால் அணைவார்கள் என்று. ஹலாலான உணவுகளை நாம் சமூகத்தில் இருந்து மதரசா பிள்ளைகளுக்கும் கொடுத்தால் மட்டும்தான் அவர்கள் ஆரோக்கியமான சேவைகளை இந்த சமூகத்திற்கு செய்வார்கள். நம்மிடமிருந்து ஹராமான பொருளை கொடுத்து விட்டால் அவர்களுக்கும் ஆரோக்கியம் கெட்டு போய் இந்த சமூகத்திலும் ஆரோக்கியம் இல்லாத ஒரு சூழல் இந்த பணம் உருவாக்கி விடுகிறது. பெருமக்களே, நம்ம வீட்டுல மிச்சமானதை கொண்டு போய் மதரசால கொடுக்கிறதா? 11 மணிக்கு போன் அடிச்சு, ஹஸ்ரத் எங்கேயாவது மதரசா பக்கத்துல இருக்கா? இனி எவனாவது நமக்கு போன் அடிப்பான் இப்ப பேசுனதுக்கு அப்புறம் யார் அடிப்பான்? அல்லாஹ் பாதுகாக்கணும். இது எவ்வளவு கொடுமையான செயல் தெரியுமா? அல்லாஹ் நம்மை நம் பிள்ளைகளையும் பாதுகாப்பானாக. பெருமக்களை, பணத்திற்காக எதையும் செய்யும் துணிவுக்குரிய ஒரு சமூகத்தில் இருக்கிறோம். தகப்பனை கொல்லுகிறான், மகனை கொல்லுகிறான், தாயை கொல்லுகிறான், தவறான உறவுகளை மேற்கொள்கிறார்கள். என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ. உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா?
சரியான ஹலாலான பணத்தில் மிகுதமான பரக்கத்து இருக்குது. ஹராம் விஷயத்தில் நாம் கவனமாக இருக்கணும். அதுவும் குடும்பத்தில் நம் குழந்தை, நம் பிள்ளை, நம்முடைய மனைவி, நம்மளுடைய கணவர், நம் உறவு, நம் கையால் சாப்பிடும் பொழுது அது ஹலால் போய் சேருதா என்று பார்க்கணும். உங்களுக்கு காஃபிர்கள் இருக்காங்க பாருங்க, மக்கத்து காஃபிர்கள், குறைஷி காஃபிர்கள், அவங்க கூட ஹராமை மேற்கொள்ள மாட்டாங்க. காபாவில் தான் இருந்தாங்க. ஏன் அல்லாஹ் அந்த காபாவை அவர்களிடம் அந்த சமூகத்தில் ஒப்படைத்து வைத்தான் தெரியுமா? காபாவிற்கு செல்லக்கூடியவர்களை பார்ப்பார்கள். இவன் வட்டி வாங்குறானா நாட்டலோடு காஃபிர்கள். இவன் ஜினா செய்யும் பணத்திலிருந்து செலவு செய்கிறானா நாட்டலோடு. இவன் எங்கேயும் திருடி விட்டால் மஸ்ரூக் மஅகூதத்தல் மால், இவன் ஆளு கள்ளக்கடத்தல், திருடுறது, வழிப்பறி செய்யற கூட்டத்துல இருக்கிறவனா நாட்டலோடு. காபாவுக்கோ காபா சுற்றி உள்ள எந்த இடத்திற்கும் அவர்களுக்கு அனுமதி கிடையாது. காபிர்களிடத்தில் அப்படி ஒரு உன்னதமான பண்பு இருக்கும் பொழுது இஸ்லாத்தில் எப்படி இருக்கும்? எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்கத்து காபிர்கள் அப்படி ஒரு சூழலில் இருந்தாலும் அல்லாஹ் அந்த காபாவை பாதுகாப்பிலே வைத்திருந்தான், ஹலாலில் பாதுகாத்து வைத்திருந்தான். அங்கு வருபவர்கள் ஹலாலாக இருக்க வேண்டும் என்கின்றத குஃபார்கள் இருக்கும் பொழுதும் கூட பாதுகாத்தான் பெருமக்களே. எனவே நமக்கு பணம் வேண்டும் தான், அது ஹலாலாக தேடுவோம், நிச்சயமாக நமக்கான பணம் கிடைக்கும். செய்தனா அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே வந்த பிறகு ரிஸ்க் சம்பந்தமாக, பணம் சம்பந்தமாக கவலையில் இருப்பவர்கள் எல்லோருக்கும் சேர்த்து ஒரு விஷயத்தை சொன்னாங்க. எல்லோருக்கும் தெரியும் மௌத்து உண்டு என்று தெரியும், எல்லோருக்கும் தெரியும் மௌத்து உண்டு, நமக்கு ஒரு முடிவு உண்டு, நமக்கு ஒரு நிறைவு உண்டு, அதே போன்று நமக்கு பணம் உண்டு என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வார்த்தையை கவனிங்களேன். இன்ன ரிஸ்க லயத்லுபுல் அப்த, நிச்சயமாக ரிஸ்க் என்பது ஒரு அடியானை தேடி தேடி வரும். எந்த அளவுக்கு என்றால் அக்தர மிம்மா யத்லுபுஹு அஜ்லுஹு, இந்த அடியானினுடைய தவணை இந்த அடியானை எப்படி தேடி செல்கிறதோ, நம்மளுடைய முடிவு எப்படி நம்மை நோக்கி விரைந்து வருகிறதோ, நம்மளுடைய ரிஸ்க் அதை விடவும் வேகமாக நம்மை நோக்கி வரும் என்றார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அற்புதமான வார்த்தை. நமக்கான பணம் எழுதப்பட்டு விட்டது பெருமக்களே. நம் கருவுக்கு முன்னால் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு என்ன கிடைக்கும், என்ன பணம் கிடைக்கும், தொகை கிடைக்கும் என்பது எழுதிவிட்டது. தேடுவது மட்டும்தான் நம்மளுடைய கடமை. அது ஹலாலாக தேடினால் அது ஹலாலானவைகளை கொடுக்கும், ஹராமானவைகளை தேடினால் அது ஹராமானதை கொடுக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லாம் முடிந்துவிடும், மூன்றோடு இவன் செல்வான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதா மாத்தல் மையித்து யத்பஉஹு ஸலாத், மூன்று விஷயத்தோடு செல்வான். தான் ஃபேமிலி கபருக்கு வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்லு, ஃபேமிலி வரும், எங்க பாப்பா வருவான், என் பிள்ளை வருவான், என்னோட இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாரும் வந்து அடக்குவாங்க. வமாலுஹு, அவனுடைய சொத்து, அவனுடைய பணம், அவனிடம் இருந்த சேவிங்ஸ் எல்லாம் அவனோடு வரும். வஅமலுஹு, அவன் சம்பாதித்த மிகப்பெரிய நன்மைகள் அது ஜனங்களாக, துஆக்களாக, அவனோடு இருக்கிற ரஹ்மத்துடைய வானவர்களாக எல்லோரும் சேர்ந்து வருவார்கள். ஆனால் ஃபயர்ஜஉ இஸ்னான், அவனை அடக்கியதற்கு பின்னால ரெண்டு ரிட்டர்ன் ஆயிடும். அந்த ரெண்டு அவனோட போகாது, ரெண்டு ரிட்டர்ன் ஆயிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒன்று வ அஹ்லு வ மாலு, அவனுடைய குடும்பம் ரிட்டர்ன் ஆயிடுவாங்க, யாரும் போய் படுக்க மாட்டாங்க நம்மளோட, முடிஞ்சு. வ மாலுஹு, அவனுடைய சொத்து, அவன் பைக்கை யாரும் அங்க விட்டு வர மாட்டாங்க. இந்தப்பா அந்த பைக் வச்சுக்க, நாளைக்கு விடிஞ்சா நீ பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு போன்னு யாராவது சொல்லுவாங்களா? இல்ல பைக்கை ஏதாவது ஒரு வாட்ச் இருக்கா? எதுவுமே விட மாட்டாங்க. ரிட்டர்ன் ஷர்ட்டா எதுவுமே அவனுக்கு இல்லை, எல்லாம் அவனுடைய சொத்து, அவன் பணம் அத்தனையும் ரிட்டர்ன் ஆயிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயப்கா வாஹித், ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் இருக்கும். வ அமலுஹு, அவன் சம்பாதித்த நன்மைகள் அந்த கபூரில் அவனோடு குடிகொள்ளும் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தீர்மானித்துக் கொள்வோம். அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், நிறைவு செய்கிறேன். அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், பணத்தை நீங்கள் எப்படி பார்த்துக் கொள்ள வேண்டும் தெரியுமா? நீங்கள் தண்ணீரில் கப்பல் செல்வதை போன்று நீங்கள் பணத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். தண்ணீர் எப்படி ஒரு கப்பலுக்கு அவசியம்தான், அந்த கப்பல் தண்ணீர் இல்லாமல் ஓடாது. தண்ணீர் இல்லாமல் எங்கேயும் கப்பல் நீளுமா? தண்ணீர் முக்கியம். அந்த கப்பல் எப்படி தண்ணீரில் போகிறதோ உங்களுக்கும் பணம் முக்கியம். அதே சமயம் அந்த கப்பலுக்குள் தண்ணீர் வந்து விட்டால் என்னவாகும் என்பதை யோசிக்கணும். கப்பலுக்குள் தண்ணீர் வந்து விட்டால் கப்பலே கவுந்து போக வேண்டும். எனவே பணத்தின் மீது நாம் செல்லலாம், பணம் நம் மீது சென்று விடக்கூடாது. பெருமக்களே, பணம்தான் வாழ்க்கை, பணம்தான் எல்லாம், உறக்கம், நித்தம், பழகுதல் எல்லாம் பணத்திற்காகவே என்று நம் மனம் மாறிவிட்டால் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பணத்துக்கு ரிசுக்கை தருவானாக, நம்முடைய பொருளாதாரத்தில் அபிவிருத்தியை வழங்குவானாக, வழங்கிய சதக்காக்களை அல்லாஹ் உயரகமான சதக்காவாக கபூல் செய்து தருவானாக. நமக்கான ரிசுக்கு எங்கே இருந்தாலும் அல்லாஹ் அதை விரைவாக தந்து ஹைரானவைகளுக்கு அதை அல்லாஹ் செலவு செய்திடுவானாக. இஸ்ராஃபான வீண் விரயம் நம்மிடமிருந்து எங்கேனும் வெளிப்பட்டால் அல்லாஹ் அதை விட்டும் நம்மை பாதுகாத்து ஆரோக்கியமானதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி.